பேர்?
என் பேர் நாகபாண்டியன்.
நாகபாண்டியன். எத்தனை நாகபாண்டியன். எத்தனை வருஷம் நான் மாலை போடுறீங்க?
நான் 20 வருஷத்துக்கு மேலே போய்க்கிட்டு இருக்கேன்.
20 வருஷமாக போடுறீங்களா? ஓகே. உங்கள் ஐயப்பன் விரதம் இருக்கிறப்ப எந்த மாதிரி ஃபுட்டு எடுத்துக்குவீங்க?
நான் ஐயப்பன் விரதம் எடுக்கிறது அவங்கவுங்க மனசை பொறுத்து உள்ளது.
ம்.
ஒருத்தவங்க 3 நேரம் சாப்பிடுவாங்க, ஒருத்தவங்க வந்து ஒரு நேரம் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் எடுப்பாங்க. அது ஏன்னா உடலை வருத்தி எடுக்கிறது வந்து நல்லா நித்திரை இல்லாமல் இருக்கிறனால வந்து மற்ற கெட்ட எண்ணங்கள் நம்ம மனசில் தோணாதக்காண்டி தான் விரதம் எடுத்து நம்ம இது பண்ணுறது. அவங்கவுங்க மனசை பொறுத்து நம்ம விரதம் இருக்கலாம். ஆனால் அது முழுமையாக இருக்கணும்னா 41 நாள் முழுமையாக விரதம் இருந்து போனால் தான் ஐயப்பனுடைய பூர்ண பரிபூர்ணம் நமக்கு கிடைக்கும்.
ஆமாம்.
இடையில போனோம்னா அது வந்து ஒரு பாவம் தான் சொல்லுவாங்க. எனக்கு சொன்ன குருநாதர் வந்து அப்படி தான் சொல்லியிருக்காங்க.
ம்.
இந்த இடையில 2 நாள் 3 நாள் போட்டு மாலை போட்டு இருமுடி கட்டி போகிறது வந்து ரொம்ப தவறான செயல். 41 நாள் கண்டிப்பாக விரதம் இருந்து போகிறது தான் வந்து ஐயப்பனுடைய பரிபூர்ணமும் கிடைக்கும், ஐயப்பனுடைய இதுவும் நமக்கு முழுமையாக இதாகும்.
இப்போ 41 நாள் விரதம் இருந்துட்டு மொதல் 2 நாளுக்கு முன்னாடி மட்டும், அதாவது விரதம்னா என்ன, அந்த சாப்பாடு வந்து ஒரு நேரம் சாப்பிட்டுட்டு தரையிலே படுத்து தூங்கிட்டு மாலை போடுற 2 நாளைக்கு முன்னாடி மட்டும் போட்டு போனால் நீங்கள் சொல்கிற மாதிரி
அது தவறு. நான் மாலை போட்டு நம்ம கார்த்திகை 1 மாலை போட்டு அந்த 40 நாள் முழுமையாக விரதம் இருந்தால் மட்டும்தான் அதனுடைய இது.
ஒன்றே போட்டுருணும்.
சும்மா விரதம் இருந்துட்டு மாலை போட்டு போகிறது வந்து தவறான செயல்.
தவறானது.
என்னைய பொறுத்தளவு தவறான செயல். மற்றவங்களுடைய மனசு எப்படின்னு எனக்கு தெரியல. எனக்கு சொல்லி கொடுத்த குருநாதர் சொன்னது இப்படி தான்.
இந்த பெரிய பாதை சின்ன பாதைண்ணா ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் என்னென்ன?
பெரிய பாதைன்றது கானக பாதை.
கானக.
நம்ம எருமேலியிலேருந்து நம்ம 40 மைல் வந்து நடந்து போயிட்டு அதுக்கப்புறம் பம்பையில் நீராடிட்டு மேலே சாமியை பார்க்குறது வந்து பெரிய பாதை. சின்ன பாதைன்றது வந்து நம்ம போக்குவரத்து மூலமாக பம்பை வரையும் நேரடியாக போயிடலாம்.
ம்.
அதுலேருந்து நம்ம நடந்து 8 மைல் 8 கிலோமீட்டர் மட்டும் மேலே நடந்து போகிறது வந்து சின்ன பாதை.
சின்ன பாதை
நான் பெரிய பாதை வந்து கொஞ்சம் காடு முள் எல்லாமே கடந்து இருக்கும்.
இந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த மாதிரி வன விலங்குகளோட எல்லாமே வரும்.
ஆமாம், வரும் வரும் எல்லாமே வரும்.
நீங்கள் போகிறது வந்து பெரிய பாதையா சின்ன பாதையா?
இல்லைண்ணா, நமக்கு வந்து பெரிய பாதையும் போவோம், சின்ன பாதையும் போவோம்.
சின்ன பாதையும் போகும்.
சூழ்நிலையை பொறுத்து போய்க்கிறோம்.
இப்போ கன்னிசாமின்னு ஏன் கூப்பிட்றாங்க? அதே மாதிரி குருசாமின்னு ஏன் கூப்பிட்றாங்க?
கன்னிச்சாமின்னு ஏன் கூப்பிட்றாங்கன்னா, மொதல் வருஷம் மாலை அணிஞ்சு போகிறாங்கல்ல, அவங்க வந்து கன்னிச்சாமி.
அவங்க கன்னிசாமி
இன்னொருத்தவங்க வந்து பழமலை சாமின்றது வந்து குருசாமின்றது வந்து 18 வருஷத்துக்கு மேலே போனவங்க குருசாமின்னு சொல்லுவாங்க.
18 வருஷத்துக்கு.
அவங்களுடைய வயசு இதில் பொறுத்து குருசாமி சொல்லுவாங்க.
இப்போ நீங்கள் குருசாமியா?
அப்படி சொல்ல முடியாது, எனக்கு வயசு கம்மி. நான் சின்னதுலேருந்து நம்ம வீட்டுக்கு கூட்டு போனதுனால வந்து நம்ம வருஷம் கூட அவ்வளோதான்.
சாமி
மற்றபடி அந்த அளவுக்கு நமக்கு பக்குவம், பெரியவங்களுக்குள்ள பக்குவம் நமக்கு இருக்காது.
பக்குவம்.
இப்போ அங்கே பம்பையில் போய் குளிச்சுட்டு உங்களுக்கு மேலே போகிறீங்களா, அது வந்து உங்களுக்கு வந்து உடல் கரெக்ட், அதாவது
இல்லை, நம்ம இங்கேருந்து போக்குவரத்து நடந்து போகிறோம், உடம்பு அசதியாக இருக்கும். பம்பையில் போய் நீராடும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்பு நல்லா ஃப்ரெஷ்ஷாகிரும்.
ஃப்ரெஷ் ஆயிரும்,
நீங்கள் மலை ஏறும்போது உங்களுக்கு அந்த நீலிமலை அப்பாச்சி மேடு ஏறும்போது உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் தெரியாது, மலைப்பு தெரியாது.
எந்த ஒரு இதுவுமே இருக்கு.
நீங்கள் ஈஸியாக மலை ஏறலாம்.
நீங்கள் ஐயப்பன்ட்ட ஸ்பெஷலாக பார்க்குற ஒரு விஷயம்னா அது
எனக்கு ஐயப்பனே ஒரு ஸ்பெஷல் தான்.
ஐயப்பனே ஐயப்பனாலே ஸ்பெஷல், அவரே ஸ்பெஷல் தான்.
அவரே ஸ்பெஷல் தான்.
வேற நீங்கள் வேண்டி எனக்கு வந்து இது நடந்திருக்கு ஐயப்பன்ட்ட அப்படின்னா எது சொல்லுவீங்க?
இல்லை, எனக்கு பொறுத்தளவு இது வரைக்கும் நான் வேண்டி ஐயப்பன்ட்ட போனதில்லை. என்னுடைய உயிர் இருக்க வரையும் ஐயப்பனை பார்க்கணுன்றது ஆசை, அவ்வளோதான். வருஷம் வருஷம் போகணுன்றது ஆசை.
உயிர்
ஆயுசு இருக்கிற வரையும் ஐயப்பனை வருஷம் வருஷம் பார்க்கணுன்றது ஆசை.
வருஷம் வருஷம் போய் பார்த்தேன்.
மற்றபடி வேறு ஒன்றும் எனக்கு இதை நிறைவேற்றி கொடுணுலாம் போனது கிடையாது.
இப்போ மொதல் வருஷம் மட்டும் மாலை போட்டு அப்படியே விட்டுறக்கூடாது, ஒரு வருஷம் மாலை போட்டு அடுத்து 3 வருஷம் கண்டினியூஸாக போடணுன்றாங்களா, அது ஏன் அப்படி சொல்கிறாங்க?
இல்லை, அப்படி இல்லை சாமி. ஒருத்தவங்க வந்து அவங்க வாழ்க்கையில் வந்து ஏதாவது வேண்டுதல் கேட்டிருப்பாங்க, அது வேண்டுதல் நிறைவேறி இருக்கும். ஒருத்தவங்க ஒரு வருஷம் போயிட்டு நான் வந்து நின்றுக்கிறேன், இல்லை 3 வருஷம் போயிட்டு நின்றுக்கிறேன்னுவாங்க. ஒவ்வொருத்தவங்க வருஷம் வருஷம் அது ஆண்டவன் நம்மளை கூப்பிட்றத பொறுத்து தான் நம்ம மலைக்கு போகிறது.
ஆனால் அவர் மனசு வச்சாதான் போக முடியும். அவர் மனசு.
அவர் நினச்சா மட்டும்தான் போக முடியும், இல்லை நான் போகிறதெல்லாம் அது இல்லை.
உங்களுக்கு வேண்டி நடந்தது எதுவும் இருக்கா?
இல்லை, அதான் சொல்கிறேன், நம்ம எனக்குன்னு சொல்லி வேண்டது கிடையாது. சாமியை பார்த்தா அவ்வளோதான், ஐயப்பனை காணாலே போதும். ஆமாம்,
அந்த அரவணை அப்பன்றாங்கல்ல, அது உங்களுக்கு எவ்வளோ ஸ்பெஷல்?
நல்லாயிருக்கும். நமக்கு எப்படி பழனி பஞ்சாமிரதமோ அவங்களுக்கு வந்து அது ஒரு இது, அவ்வளோதான் வித்தியாசம்.
அது மாதிரி அவருக்கு ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.
ரொம்ப நன்றி சார். சாமி சார்.
அண்ணா, உங்கள் பேர்?
ராமர்.
ராமர். எத்தனை வருஷமான மாலை போடுறீங்க?
19 வருஷமாக போட்டுட்ருக்கோம்.
19 வருஷமாக போடுறீங்க. எதுக்கு நம்ம வந்து ஐயப்பனுக்கு மாலை போட்டு போகிறோம் நேர்த்திக்கடன் வச்சு?
ஐயப்பனுக்கு நேர்த்திக்கடன் இல்லை, கார்த்திகை மாதம் விரதம் இருந்து
கண்டிப்பாக.
போகிறது.
எத்தனை நாள்லாம் விரதம் இருக்கீங்க?
48 நாள்.
48 நாள் விரதம் இருக்கும்.
48 நாள் விரதம்.
ஓகே. இந்த விரதம் இருக்கிறப்ப என்ன மாதிரி ஃபுட்ஸ் எடுத்துக்கிறீங்க விரதம் இருக்கிறப்ப?
ஒன்லி வெஜிடேரியன் மட்டும் தான்.
வெஜிடேரியன் மட்டும்தான்.
வெஜிடேரியன் மட்டும் தான்.
அந்த காலைல ஒருக்க தான் சாப்பிட்ணும் அப்படின்றாங்க, அந்த மாதிரி இருப்பீங்க?
அப்படிலாம் இல்லை, நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
3 வேளையும் சாப்பிட்றீங்க.
அளவு இதாக தான், அளவு இதாக தான் சாப்பிட்டுக்கணும்.
இந்த உட்காரு தூங்குறதெல்லாம் இந்த மாதிரி பிளைன் தரையில் தான்.
போர்வை விரித்து துண்டு, அது துண்டு விரித்து தான் படுத்துக்கணும்.
நீங்கள் போகிறது வந்து பெரிய பாதையா இல்லை சின்ன பாதை?
போகிறது சின்ன பாதை தான் போகிறோம்.
சின்ன பாதை.
சின்ன பாதை தான் போகிறோம்.
நீங்கள் ஐயப்பன்ட்ட ஸ்பெஷலாக பார்க்குறது என்னென்னா நெய் அபிஷேகம்.
நெய் அபிஷேகம். ஆமாம்,
நீங்கள் வேண்டி எனக்கு இது நடந்துருச்சு அப்படின்னா, பெருசாக எனக்கு ஒன்று நடந்துருச்சு அப்படின்னா என்ன விஷயம் சொல்லுவீங்க?
நெய் அபிஷேகம் தான் பண்ணுவோம்.
இல்லை, இப்போ அபிஷேகம் பார்க்குறத சொல்லலை. நீங்கள் ஒன்று வேண்டினது எனக்கு வந்து ஐயப்பன்ட்ட வேண்டினதுக்கப்புறம் தான் இது கிடச்சிருச்சு அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
வேண்டுதல் கிடச்சா தொழில் நல்லா இதாக விருத்தியாகிருக்கு, நல்லா விருத்தியாகிருக்கு, தொழில் விருத்தியாகிருக்கு.
தொழில் நல்லா வச்சு. ஓகேண்ணா, நன்றிண்ணா, thanks. அண்ணா, உங்கள் பேர்?
சரத்குமார்.
சரத்குமார். எத்தனை வருஷமான மாலை போடுறீங்க?
நான் சின்ன வயசில் 3 வருஷம் போட்டிருந்தேன். இப்போ கல்யாணம் ஆன பிறகு இப்போ தான் ஃபஸ்ட் வருஷம் போட்டிருக்கேன்.
இப்போ மொத்தம் உங்களுக்கு எத்தனை வருஷம் ஆகுது?
4வது வருஷம்.
4வது வருஷம் இது. எத்தனை நாள் நான் விரதம் இருப்பீங்க?
48 நாள் விரதம் இருக்கணும்.
48 நாள். மொதல் நாளே மாலை போட்டுருவீங்களா?
கார்த்திகை 1ஆம் தேதி மாலை போட்டுருவோம்.
1ஆம் தேதி மாலை. இந்த மாதிரி விரதம் இருக்கிறப்ப என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் நீங்கள் எடுத்துக்கணும்?
ஃபுட்டு வெஜிடேரியன் தான் எடுக்கணும். நம்ம காலையில் எப்பயும் போல் பிரேக்ஃபாஸ்ட் இட்லி, மதியம் விரதம் விட்டு சாப்பிடணும். சாயங்காலம் அதே மாதிரி ஈவினிங் வந்து தோசை அந்த மாதிரி தான் சாப்பிடணும்.
அப்போ ஒரு வேளை மட்டும்தான் சோறு சாப்பிடணும்.
ஒரு வேளை மட்டும் தான் சோறு சாப்பிடணும்.
மற்ற நேரம்லாம் இட்லி, தோசை இல்லை ஆல்டர்னேட்டிவ் ஜூஸ் இந்த மாதிரி.
அந்த மாதிரி தான் சாப்பிடணும்.
இப்போ பெரிய பாதை சின்ன பாதைன்னு இருக்குல்ல, அதுக்கு ரெண்டுத்துக்கு வித்தியாசம் என்ன?
பெரிய பாதைங்கிறது நம்ம எரிமேலியிலேருந்து போகிற மாதிரி இருக்கும். அது வந்து 47 மைல் வந்து நடக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
சின்ன பாதைங்கிறது 7 கிலோமீட்டர் தான் நடக்கிற மாதிரி இருக்கும். அதனால் சின்ன பாதை மேக்ஸிமம் பெரிய பெரிய ஆளுகள்லாம் போகிறவங்க வந்து சின்ன பாதை தான் சூஸ் பண்ணுவாங்க.
இப்போ நீங்கள் போகிற பாதை இதில் போகிறீங்க?
நான் இந்த தடவை சின்ன பாதையில் தான் போகிறேன்.
இந்த பாதை சின்ன பாதை தான் போகிறோம். இப்போ பெரிய பாதையில் போயிருக்கீங்களா? இப்போ போனதில்லை.
இல்லை, போனதில்லை.
Okay okay. ஐயப்பன்ட்ட நீங்கள் ஸ்பெஷலாக பார்க்குறது என்ன விஷயம்?
ஸ்பெஷலாக பார்க்குறதுனா என்ன சொல்கிறது, ஒரு 42 நாள் நம்ம வந்து மாலை போட்டோம்னா நம்ம மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும்.
நிம்மதியாக.
வேறு எப்படிங்கிறது எனக்கு தெரியல, ஆனால் மனசு கொஞ்சம் நல்லா திருப்தியாக இருக்கும்.
நீங்கள் ஐயப்பன்ட்ட வேண்டி இது வந்து எனக்கு நடந்திருக்கு அப்படின்னா, நான் இதுக்கப்புறம் தான் ரொம்ப பக்தனா வரேனே அப்படின்னா ஏதாவது ஒரு
வேண்டி நடந்திருக்குன்னு எதுவும் நான் சொல்ல முடியாது, இது நடந்திருக்குன்ட்டு. பட் ஆனால் எனக்கு கஷ்டம் இல்லாமல் பார்த்துக்கிறாரு.
கஷ்டம் இல்லாமல் பார்த்து.
நான் வேண்டுறது எனக்கு இது வேண்டும் அப்படின்லாம் வேண்ட மாட்டேன். எனக்கு கஷ்டம் இல்லாமல் பார்த்துக்கணும் அப்படின்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்குவா. பிரச்சனை வந்தாலுமே சால்வ் ஆகிற மாதிரி தான் இருக்கும்.
இன்னொன்று, இந்த ஒரு வருஷம் மொதல் வருஷம் மட்டும் மாலை போட்டு அப்படியே விட்டுறக்கூடாது, அடுத்து 3 வருஷம் கண்டினியூஸாக போடணும்னு சொல்கிறாங்கல்ல, அது ஏன் அப்படி சொல்கிறாங்க?
அது 3 வருஷம் கண்டினியூஸாக போட்டால் தான் அந்த மணிகண்ட சாமிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ஆ,
நமக்கு இடையில தடங்கள் ஏதாவது வரலாம். சப்போஸ் வீட்டில் யாராவது ஏதாவது பிரச்சனை வந்தாலோ அப்படின்னு நமக்கு தடங்கள் வரலாம். பட் ஆனால் அதுக்கடுத்து நம்ம கண்டினியூ பண்ணலாம்.
கண்டினியூ பண்ண.
தொடர்ந்து போடணும் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக கிடையாது.
ம்.
ஏன்னா நமக்கு மொதல் வருஷம் போட்டு ரெண்டாவது வருஷம் வீட்டில் ஏதாவது சப்போஸ் தடங்களோ ஏதோ வந்துச்சுனாலும் நம்ம ஸ்டாப் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஆனால் அதுக்கடுத்து நீங்கள் கண்டினியூ பண்ணலாம்.
ஆனால் அந்த மொதல் வருஷம் மட்டும் போட்டுட்டு சில பேர் விட்டுடுறாங்க, அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் அடுத்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்றாங்களா, அது உண்மையா?
அப்படிங்கிறது இல்லை, அது அவங்கவுங்க மனசை பொறுத்து.
மனசை பொறுத்து இருக்குது.
ஏன்னா நான் சின்ன வயசில் 6th படிக்கும்போது கடைசியாக 3வது வருஷம் நான் போட்டேன். அதுக்கப்புறம் என்னால் போடவே முடியலை.
ம்.
ஐயப்பனை வந்து அவர் பார்க்கணும் அப்படின்னு நினச்சா மட்டும்தான் நம்ம வந்து போகவே முடியும்.
அவர் நினச்சா தான் போக முடியும்.
நினச்சாதான் முடியும். இல்லைன்னா ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது ஒரு தடங்கள் வந்துடும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நல்லா இருப்பாங்க, திடீர்னு சரி நான் இந்த வருஷம் மாலை போட போகிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பேன். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, சொல்லாத, அது போட்ட பிறகு தான் நமக்கு ஐயப்பனா உன்னை பார்க்க வந்தால் தான் பார்க்கணும்னு உனக்கு தோணுனா தான் நீ போட முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இல்லைன்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அவருக்கு நினைக்கணும், இல்லைன்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது.
ம். நீங்கள் நினைக்க முடியும். சரி, ரொம்ப நன்றிண்ணா.
சரி, thanks.
உங்கள் பேருண்ணா?
பேர் விக்னேஷ்ண்ணா.
விக்னேஷா.
ஆ, 7வது வருஷம்.
எத்தனை வருஷமாக மாலை போடுறீங்க? 7வது வருஷம். இப்போ ஐயப்பன் வந்து கன்னிசாமி குருசாமின்னு அவங்க ரெண்டு பேர்த்துக்கு வித்தியாசம்?
கன்னிசாமி வந்து மொத மொத மாலை போட்டு போகிறவங்க ஐயப்பனால்.
ம். ம்.
குருசாமி வந்து எப்போவுமே மாலை போட்டுட்டு அவங்களுக்கு குருவாகவே இருக்கிறவங்க.
குருவாகவே இருக்கும். குருசாமி
எல்லா சாமியிலும் வந்து வழி நடத்தி கூட்டு போகிறவங்க.
கூட்டு போகிறது குருசாமி. எத்தனை நாள் நீங்கள் வந்து விரதம் இருந்து கோயிலுக்கு போகிறீங்க?
கார்த்திகை 1லேருந்து மார்கழி 48 நாள்.
48 நாள். எப்படி மந்த் 1லேயே நீங்கள் வந்து மாலை போட்டு வருவீங்களா, இல்லை போகிறதுக்கு 10 நாளைக்கு முன்னாடி போடுவீங்களா?
48 நாள். கார்த்திகை 1க்கே மாலை போட்டுருவோம்.
ஒன்றுக்கே மாலை போட்டுருவோம்.
மாலை போட்டுருவோம்.
சாப்பாடில் என்ன மாதிரி ஃபுட் எடுத்துக்குவீங்க மாலை போட்டால்?
நாங்கள் வந்து காலைல வந்து பால் மட்டும்தான்.
பால் மட்டும்
பால் மட்டும் சாப்பிடுவோம். அப்புறம் சாயங்காலம் 6 மணிக்கு மேலே தான் சாப்பாடு.
சாப்பாடு.
விரதம் விட்டு சாப்பாடு.
ஆ.
6 மணிக்கு சாப்பிட்டா நைட்டு எதுவுமே அப்படியே
அப்படியே படுத்துருவோம். திரும்பி ஒரு வேளை தான் சாப்பாடு ஐயப்பனுக்கு.
திருப்பி ஒரு வேளை தான் சாப்பிடுவோம். திருப்பி மார்னிங் 6 மணிக்கு எந்திரிப்பீங்க.
ஒரு
எந்திரிச்சு திருப்பி ரொட்டீனாக கண்டினியூ பண்ணுவீங்களா?
கண்டினியூ பண்ணுவோம்.
பெரிய பாதை சின்ன பாதைன்றாங்க, அது ரெண்டு வித்தியாசம் என்ன உங்களுக்கு?
பெரிய பாதை வந்து ஐயப்பனை வந்து உண்மையாக இருந்து நேர்த்திக்கடன் விட்டு போவாங்க.
ம்.
கொஞ்சம் அவசரமாக உள்ளவங்க இந்த மாதிரி உள்ளவங்க சின்ன பாதையில் போவாங்க.
சின்ன பாதையில்
சின்ன பசங்க வந்து சின்ன பாதை, பெரிய பாதை வந்து நடக்க முடியாத பட்சத்துக்கு சின்ன பாதையில் போவாங்க.
ஐயப்பனோட ஸ்பெஷல் நீங்கள் நினைக்கிறது என்ன?
எவ்வளோ ஸ்பெஷல்னால் அவருக்கு வந்து இது தான், அது பேர் என்ன பேர், நெய் தான் பிடிக்கும்.
எதுனா
நெய் எல்லாமே
ஐயப்பன் நெய் இல்லை, ஐயப்பனுக்கு என்ன பிடிக்கும்? ஐயப்பன்ட்ட நீங்கள் ஸ்பெஷலாக பார்க்குற விஷயம் ஏதாவது இருக்கா?
நெய் அபிஷேகம் தான், நெய் அபிஷேகம் தான்.
நெய் அபிஷேகம். ஓகே, எனக்கும் அதான் பிடிக்கும். உங்கள் நீங்கள் வேண்டி போய் நடந்தது ஏதாவது ஒன்று உங்களுக்கு இருக்கா?
மேரேஜ் நடந்திருக்கு.
மேரேஜ், கல்யாணம் நடக்கிறேன்னு வேண்டி போய் மேரேஜ் நடந்திருக்கு.
மேரேஜ் நடந்திருக்கு.
மேரேஜ் முடிஞ்சு எத்தனை வருஷம் ஆச்சு?
2 வருஷம் ஆச்சு.
2 வருஷம். ஓ, போட்ட மொதல் வருஷமே உங்களுக்கு நடந்துருச்சா?
நடந்துருச்சு.
சரி, சூப்பர்ண்ணா, தேங்க்யூண்ணா. Thank you. அண்ணா, உங்கள் பேர்?
பாலமுருகன்.
உங்கள் பேர் என்ன?
ரவி.
ரவி. எத்தனை வருஷமா 2 பேரும் மாலை போடுறோம்?
5 வருஷமாக.
5 வருஷம். நீங்கண்ணா?
5 வருஷம்.
2 பேரும் 5 வருஷம் தான் போகிறீங்க. விரதம் எந்த மாதிரி நீங்கள் இருப்பீங்க? ஐயப்பன் மாலை போடுறது
கார்த்திகை 1ஆம் தேதியிலேருந்து 40 நாள் முழுமையாக விரதம் இருப்பான்.
விரதம் நாம்
முழுமையாக விரதம் இருப்பீங்க. நீங்கண்ணா?
அதே மாதிரி
முழுமையாக. எப்படி 1ஆந்தேதி மாலை போட்டுருவீங்களா இல்லை போகிற 10 நாளைக்கு முன்னாடி மாலை போடுறீங்க?
1ஆந்தேதி.
கார்த்திகை 1ஆம் தேதி ஆனால் முதல் மாலை போடுவோம்.
1ஆந்தேதி முதல் மாலை போடுறோம்.
மாலை போடுவோம்.
நீங்களும் 1ஆந்தேதி. இப்போ மாலை வந்து மொதல் வருஷம் போட்டுட்டு அடுத்த 2 வருஷம் போடாமல் விட்டுட்டோம், போடாமல் விடக்கூடாது, 3 வருஷம் கண்டினியூஸாக போடணும்னு சொல்கிறாங்களா? அது ஏன் அப்படி சொல்கிறாங்க?
3 வருஷம் தொடர்ந்து போட்டோம்னா மணிகண்ட சாமின்னு சொல்லுவாங்க. அதுக்காண்டி நம்ம தொடர்ந்து 3 வருஷம் போடுறது.
3 வருஷம் போடணும். அந்த மொதல் வருஷம் போட்டு அடுத்த 2 வருஷம் போடாமல் விட்டால் ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்றாங்க, அது உண்மையானா?
அப்படி கிடையாது. 2 வருஷம் போட முடியலன்னா அதுக்கு ஏதாவது ஒரு தடங்கள் ஏற்பட்டுச்சுன்னா போட முடியாமல் இருக்கும். வீட்டில் ஒரு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு அப்படின்னா போட முடியாமல் இருந்துச்சுன்னா அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம போடக்கூடாதுல்ல.
ம்
ஏன்னா சாமி வந்து பயபக்தியாக போகணும், கும்பிடணும்.
ம்
அவன் வீட்டில் தீட்டுக்கிட்டு எதுவும் நடக்கக்கூடாது, ஏதோ ஒரு கேதங்க எதுவும் நடக்கக்கூடாது.
ம்
அப்படி நடக்காமல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம 3 வருஷம் முழுமையாக போட்டு போகலாம்.
ம்
அப்படி நடக்கக்கூடிய சூழல் வந்துச்சுன்னா நம்ம போட முடியாமல் தான் இருக்கணும்.
போட முடியாது.
ஏன்னா அவருக்காண்டி நம்ம வந்து கொடுக்கணும்ல. ஆமாம், அவருக்கு நம்ம மரியாதை செலுத்தணும்ல.
அவருக்கு ஒரு மரியாதை சொல்லு. இப்போ வந்து பெரிய பாதை சின்ன பாதைன்றாங்களா, அது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்?
அந்த காலத்தில் வந்து பெரிய பாதை வழியாக போய், அந்த காலத்தில் வந்து ஐயப்பன் தரிசிக்கும் போது பெரிய பாதையாக தான் கண்டுபிடிச்சது முத முத. அது வழியாக போய் தான் ஐயப்பனை போய் சாமியை கும்பிட முடியும். மலை ஏறி போய் தான் ஒரு 7 மலை ஏறி தான் ஐயப்பனை சாமியை கும்பிட முடியும். ஆமாம், இப்போ வந்து நாளடைவில் வந்து அது பக்கத்துலேயே போகிற மாதிரி நம்ம இந்த பஸ் கிஸ்ஸு வசதி எல்லாமே கொண்டு வந்தனால தான் சின்ன பாதை வழியாக போகிறது. சில பேர் வந்து பெரிய வயசானவங்க பூராமே சின்ன பாதையில் தான் போக முடியும்.
சின்ன
பெரிய பாதை போகிற மாதிரி நம்மள மாதிரி ஒரு இளவட்ட பையங்க ஒரு 40 வயசு 50 வயசு 60 வயசுலேயும் வர்றாங்க. அது மழை காலத்து நடக்கும்போது சில பேருக்கு காலுகள் வலிக்கும், கை வலிக்கும், சில பேர் கையில் காலில் பொண்ணுங்கன்னு இருக்கும், போக முடியல. ஆனால் ஐயப்பனை பார்க்கணும், தரிசனம் பண்ணணும் அப்படின்னும் போது அதுக்காண்டி தான் சின்ன பாதை கொடுத்துருக்காங்க.
சின்ன பாதை.
ஆமாம்,
இப்போ நீங்கள் பெரிய பெரிய பாதையில் போயிருக்கீங்க வருஷம் வருஷம் போயிருக்கீங்க.
பெரிய பாதையில் நாங்கள் வருஷம் வருஷம் போய்க்கிருக்கோம். பெரிய
அப்போ அந்த வன விலங்குகள் இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா?
வனவிலங்குகள் பார்க்கல, யானையை பார்த்துருக்கோம்.
யானை பார்த்துருக்கீங்க.
ஆமாம், யானை புலி பார்த்ததில்ல, இன்னும் பார்த்ததில்ல.
இந்த புலி புலி வர புலி பார்த்தது
பார்த்தா சந்தோஷம்தான்.
பார்த்தா சந்தோஷம். ஓகேண்ணா.
ஆமாம்,
இந்த ஐயப்பன்ட்ட ஸ்பெஷல் நினைக்கிற ஏதாவது இருக்கா உங்கள்கிட்ட?
ஐயப்பன் ஸ்பெஷல் அது நெய் அபிஷேகம் தான் அவர் பார்க்குறது. ஆமாம், அவர் நினச்சது நான் கரெக்டாக நடத்தி கொடுப்பாரு. அதான் ஸ்பெஷல் அவரது.
ஓகே. நீங்கள் வேண்டி நடந்தது ஏதாவது இருக்கா ஐயப்பன்ட்ட?
வேண்டி நடந்தது நம்ம சொந்தமாக லேத்து வைக்கணும், சொந்தமாக கம்பெனி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வேண்டி நடந்தோம்.
ஆ ஆ அதே மாதிரி செஞ்சு
ஆமாம், அவர் அதே மாதிரி செஞ்சு கொடுத்துட்டாரு. ஆமாம், அதுக்காண்டியே வந்து வருஷம் வருஷம் போய் நம்ம என்னென்ன குறை கேட்குறோமோ அதை புறமே நிவர்த்தி பண்ணி வைக்கிறாரு.
நிவர்த்தி பண்ணி வைக்கிறாரு. நான் நீங்கள் ஐயப்பன் கோயில் வந்து இந்த ஏறுறீங்களா, அப்போ வந்து ஏதாவது கஷ்டங்கள் நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க?
ஏறும்போது கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். எல்லாத்துக்குமே வந்து ஒரு படிக்கட்டு ஏறும்போது இன்னொரு படி ஏறும்போது கஷ்டம் இருக்கத்தான் செய்யும்.
இல்லை இது
கஷ்டத்தை பார்த்தோம்னா பலன் அடைய முடியாதுல்ல.
இல்லை அப்படி கேட்கல. இந்த வருஷம் போனது வந்து என்ன இத்தனை வருஷத்தில் எனக்கு இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நான் பட்டதில்லை அப்படின்னா எந்த ஏதாவது ஒரு உங்களுக்கு
எக்ஸ்பீரியன்ஸ் பட்டதில்லைன்னா வருஷம் ஃபுல்லாக போகிறோம்
போக போக சுகமாக தான் இருக்குமே தவிர கஷ்டங்கள் இருக்காது.
கஷ்டம் வர
இருக்காது.
வராது. போகும்போது மலை ஏறும்போது கஷ்டமாக இருக்கும். திரும்பி ரிட்டர்ன் வரும்போது அடுத்த வருஷம் எப்போ பிறக்கும், திரும்பி மாலை போடுவோம் அப்படின்னு தான் இருக்கும்.
ம் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட்
என்ன முறை ஒரே எண்ணமாக இருக்கும் தான். தீபம் எப்படி எரியுது அதேமாதிரி ஒரே எண்ணமாக தான் இருக்கும்.
ஒரே.
ஆமாம்.
ரொம்ப நன்றி, thanks. அண்ணா உங்கள் பேர்?
என் பேர் நிவாஸ்.
நிவாசா.
ஆமா.
நீங்கள் எத்தனை வருஷம் மாலை போட்டிருக்கீங்க?
நான் வந்து ஒரு 2 இயர்ஸா போட்டுட்ருக்கேன்.
2 இயர்ஸாக போட்டுட்ருக்கீங்க.
ஆமா.
ஓகே. இந்த மாலை போடுறப்ப எத்தனை நாள் விரதம் இருக்கணும்?
ஒரு மண்டலத்துக்கு விரதம் இருக்கணும்.
ஒரு மண்டலத்துக்கு விரதம் இருக்கணும்.
ஆமா. ஒரு வேள மட்டும் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு விரதம்.
ஒரு வேளை மட்டும் சாப்பிடணும். மற்ற 2 வேளை எப்படி நீங்கள், அதாவது மற்றவங்களாம் சாப்பாடுனா ஒரு வேளை சோறு எடுத்து ரைஸ் எடுத்துக்குவாங்க, சோறு எடுத்துக்குவாங்க.
ஆமா.
மற்ற நேரம்லாம் ஏதாவது சின்னதாக இட்லி இந்த மாதிரி சின்னதாக ஒரு வேளை மட்டும் தான் சாப்பிடுவீங்க.
இல்ல, அந்த மாரி எதுவும் எடுக்கறதில்ல. ஒரு வேள மட்டும் சாப்பிட்டுக்கிறது. கீழ தான் தூங்கணும்.
கீழே தரையில் தான் பெட்ஷீட் வச்சு தூங்கணுவாங்க.
தரையில தூங்கணும்.
அந்த மாதிரிலாம் ப்ளைனாகவே படுத்து தூங்கணும்.
ஆ, ப்ளைனாவே படுத்து தூங்கலாம். ஒரு துண்டு வச்சு தடுக்கலாம். ப்ளைனாவும் தூங்கலாம்.
இந்த பாதையில் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போகிறப்ப பெரிய பாதை சின்ன பாதைன்னாங்களா, அதை பற்றி உங்களுக்கு என்ன?
அந்த பாதையில பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட்டு குளிக்கணும். அந்த பாதையில இப்ப வந்து குரூப்பா போவாங்க. எல்லாருமே சேர்ந்து தான் போவாங்க.
ஆ
அது தெரியாது.
அந்த பம்பையில் குளிச்சுட்டு
ஆமா. பம்பையில குளிச்சுட்டு தான் போனோம். அது ரொம்ப கொஞ்சம் நல்லா குளுரும் அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா. ஆமா, ஆமா.
ஆனால் சரி ஓகே. வேறு இந்த நீங்கள் வந்து ஐயப்பன்ட்ட ஸ்பெஷல்னு பார்க்குறது என்ன இருக்குது?
ஐயப்பன்னா இந்த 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 அந்த சீசன் டைம் தான் நமக்கு வந்து என்ன சொல்றது? நம்ம வந்து ஒரு ஒரு ஒழுக்க நெறியோட இருக்கிறதுக்கு நம்ம வந்து என்ன சொல்றது? ஒரு டிசிப்ளினா இருக்கிறது. காலையில வெள்ளனா எந்திரிச்சு, குளிச்சுட்டு சாமி கும்பிட்றது. அந்த மாரி ஒரு நல்ல விஷயத்த நம்ம வந்து இந்த டைம்ல நம்ம பண்றோம். அதான்.
நீங்கள் வேண்டி ஐயப்பன் கோயிலுக்கு போனது ஏதாவது ஒன்று நடந்திருக்கா?
ஆ, நெறையவே நடந்திருக்கு.
நடந்திருக்கு. என்ன நடந்திருக்கு?
நடந்திருக்கு. நெறைய விஷயம் நடந்திருக்கு. நல்ல விஷயம் நடந்திருக்கு.
நல்ல ம் அதெல்லாம் நடந்திருக்கு.
சில வேண்டுதல் வச்சிருப்போம். அதெல்லாமே நடந்திருக்கு. நடந்திருக்கு.
இந்த மாதிரி குறிப்பிட்டு, அதாவது குறிப்பிட்டு மொதல் வருஷம் நீங்கள் வேண்டி போய் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்திருக்கா உங்களுக்கு?
நடந்திருக்குங்க.
நடந்திருக்குங்களா?
எங்க சில பேருக்கு குழந்த இருக்காது. அந்த மாரி வேண்டுதல்லாம் நடந்திருக்கு.
ஆ நடந்திருக்கு.
நடந்திருக்கு.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. Thanks. Thank you.